உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு 9:44 நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை நடக்க போதே, ஏழரை வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை, திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, 40 வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, 40 வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, 45 வயசு 50 வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில், கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டு போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில், அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் 29, 2025 சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில், ஒரு ஜாதகன் சாதிப்பதில், ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனைகளாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற மிகப்பெரிய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் இன்றைக்கு கன்னி ராசிக்கு ரொம்ப சிறப்பாக துல்லிதமாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த சனி பகவான் பாதகம் செய்வதில், சோதனை கொடுப்பதில் முதன்மையானவன். சாதிக்க வைப்பதிலும் நிலையான யோகத்தை, சாதனை படைப்பதிலும் நிலையான யோகத்தை, ராஜ யோகத்தையும் தரக்கூடியவன் இந்த சனி பகவான் தான். அப்பேற்பட்ட சனி பகவான் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவன். கன்னி ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவன், ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவனும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மகர ராசியின் அதிபதியான சனி பகவான், மூலத்திரிகோண வீடான கும்பராசியின் அதிபதியான சனி பகவான் ஆறாம் அதிபதியாகிறார். ஐந்தாம் அதிபதியாக மகரஸ்தானத்தின் அதிபதியாகிறார். இந்த இரண்டு ஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் கன்னி ராசிக்கு ஆறாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் இந்த மார்ச் 29, 2025. அதாவது ஏழாம் இடத்தில் பெயர்ச்சி அடைகிறார். கன்னி ராசிக்கு ஏழாம் இடம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். கலஸ்தரஸ்தானம், மனமேடை ஸ்தானம், கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இந்த ஏழாம் இடத்தில் பெயர்ச்சி அடைகிறார். மேலும் அங்கே ராகு அந்த இடத்துல இருக்கிறாரு, மேலும் சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கிறார்.
அப்ப சுக்கிரன் ராகு சனி இருக்கும் பொழுது நிச்சயமாக கன்னி ராசிக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு 100க்கு 100 வாய்ப்புகளை கொடுக்கும். ஏழாம் இடம் என்பது சனி பகவானுக்கு ஏற்றம் இடம் இல்லை. திருமணம் தாமதத்தை ஏற்படுத்தும். இதுக்கு ஒரு கண்டகச்சனி, ஏழாம் இட கண்டகச்சனி. ஏழாம் இட கண்டகச்சனி என்பது கலகத்தை உண்டு பண்ணும், அமைதியை குறைக்கும், சந்தோஷத்தை குறைக்கும். ஒருவேளை வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. வெளிநாட்டு, வெளியூர், வெளி மாநிலங்களுக்கு வேலை வாய்ப்பு, உத்தியோகம் கிடைத்தால் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சென்று விடுங்கள். உள்ளூரில் உள்நாட்டில் இருந்தால் கணவன் மனைவிக்குள் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்தும். மறு திருமணம், எத்தனை கல்யாணம் முடித்தாலும் இந்த 2.5 வருஷத்தில் நிற்காது. திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். செய்கின்ற தொழில், வியாபாரம், வருமானம், முன்னேற்றம் பாதிக்கப்படும். பண மோசடிகள், நம்ம யாரை நம்பி பணம் கொடுத்தோமோ அங்கே மோசடி செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஒரு வேலை வாய்ப்பு பணம் கொடுத்தாலும் மோசடி ஆயிரும். இந்த 2.5 ஆண்டுகள் என்னதான் 10க்கு 11 பொருத்தம், 10க்கு 10 பொருத்தம், 10க்கு 11 பொருத்தம் பார்த்து திருமணத்தை முடித்தாலும் அந்த திருமண வாழ்க்கை நிலைக்காது. கவனமாக இருக்க வேண்டும். ஆக முக்கியமாக காதல் திருமணம், காதல் திருமணம் நடப்பதற்கு 100க்கு 100 வாய்ப்புகளை கொடுக்கும். லவ் பண்ணுறவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஆனால் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி சண்டை போடாமல் இருக்கணும். ஏன்னா சண்டை சச்சரவு உருவாக்கக்கூடிய இடத்துல கலகக்காரன் ராகு சனியோடு சேர்ந்து, சனி ராகு சேர்ந்துட்டாலே ஆட்சியே கவுந்துருமா. விபி சிங் காலத்து சனி ராகு சேர்ந்து தான் விபி சிங் ஆட்சியை அப்படி தலையில கவுத்தி விட்டுருச்சு. அப்போ குடும்பத்துக்கு என்ன செய்யும்? குடும்பத்தை ஒன்றுமில்லாம ஆக்கிடும். ஆக ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்டகச்சனி, ஏழாம் இட கண்டகச்சனி. ஷேர் மார்க்கெட் இது சம்பந்தப்பட்டதில் ஈடுபடக்கூடாது. கூட்டு தொழில் செய்யக்கூடாது. யாரையும் நம்பி பணம் கொடுக்கக்கூடாது. ஒரு வேலைக்கு பணம் கொடுத்துடாதீங்க. ஆக மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கண்டகச்சனி, ஏழாம் இட கண்டகச்சனி பல துன்பத்தை ஏற்படுத்தும், பல சோதனை வேதனைகளை ஏற்படுத்தும், தொழிலை பாதிக்க செய்யும், பண விரயத்தை ஏற்படுத்தும், நிம்மதியை குறைக்கும், சந்தோஷத்தை குறைக்கும். நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது.
ஆக அரசியலில் போட்டியிடக்கூடிய நிலை ஏற்படும். அரசியலில் போட்டியிடக்கூடிய வெற்றி கிடைக்கும். அதில் அது நடக்கும், வெற்றி கிடைக்கும். சினிமா துறை சில நல்லது நடக்கும். சினிமா துறையில் வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியலில் காதல் திருமணம் நல்லபடியாக நடக்கும். சினிமா துறையில் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இது நல்லது நடக்கிறது. இதெல்லாம் நல்லது நடக்கக்கூடியது. அரசியல தலைவர் போன்ற பதவி கிடைக்கும். சினிமா துறை நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ணி முன்னேற நினைக்கிறவங்களுக்கு அவங்க நிறைய பாதிப்பு உண்டு பண்ணும். ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த மாதிரி தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சினிமா துறையோ ஒரு அரசியல் சார்ந்த தொழிலோ, அதே நேரம் ரியல் எஸ்டேட் பார்க்கக்கூடிய தொழிலோ, அதுலேயும் பிரச்சனை ஏற்பட்டு அதை வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஏன்னா சுக்கிரன் நேரத்தில் உச்சம் பெற்று இருக்கும்பொழுது சில நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். அக்ரிமெண்ட்டு நிறையா போடுவீங்க. இடம், வீடு, வாசல் சம்பந்தப்பட்ட இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டதில் அக்ரிமெண்ட் நிறையா விழுகும். விற்பனையாக கமிஷன் நிறைய கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். அது ஒரு பக்கம் நல்லது நடக்கும். இதுதான் குடும்பத்துக்கு ஏற்ற இடம் கிடையாது. ஏழாம் இடம் குடும்ப முன்னேற்றத்துக்கு, குடும்ப சந்தோஷத்துக்கு ஏற்ற இடம் கிடையாது. குடும்ப மகிழ்ச்சியை கெடுத்து விட்டு போயிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா காசு வந்தால் போதும் நினைக்கிறவங்க, குடும்பத்தை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறவங்க சம்பாரிச்சுக்கலாம். குடும்ப மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்க வேண்டும் நினைப்பவர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் ஐடி தொழிலில் நல்ல வேலை கிடைக்கும், நல்லது நடக்கும். ஐடி தொழில் நல்ல வேலை கிடைக்கும், வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். அதான் சொல்லல, உள்நாட்டில் வேலை பார்க்குறது வெளிநாட்டுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. அரசு வேலை வெளி மாநிலத்துக்கு கிடைச்சா தைரியமாக மகிழ்ச்சியாக போங்க. ஆக உள்ளூரில் இந்த ஏழாம் இட கண்டகச்சினி கன்னி ராசிக்கு பலவிதமான சோதனையில் வேதனையும் கொடுக்க தயாராக இருக்கிறது. ஏழாம் இடம் என்பது உலக வெற்றி. ஒரு உலக மக்கள் பார்த்து இந்த மாதிரி இந்த நல்ல பொண்ணை தான் பார்த்து கல்யாணம் பண்ண இப்படி ஆகிப்போச்சு அவன் வாழ்க்கை. இப்போ தான் ஒரு காசை போட்டு முதலில் சொந்தமாக தொழில் ஆரம்பித்தான், இன்றைக்கி அந்த கடை இழுத்து மூடிட்டான். இப்படி ஒருத்தர்கிட்ட கவர்மெண்ட் வேலைக்காண்டி கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பணத்தை கொடுத்தான், அந்த பணத்தை வாங்க முடியாமல் வேலையும் கிடைக்காம இருக்குது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு உனக்கு. அப்பா அம்மாவோட சண்டை போட்டுட்டு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போனான். இன்னைக்கு பொண்டாட்டி ஓடி போச்சு. இன்னைக்கு வேற ஆளா வந்து நிற்கிறான். இப்படியெல்லாம் ஒரு சோதனைகள் வேதனைகள் நிறைய நடக்கும்.
கவர்மெண்ட்டில் இந்த வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி பத்திரத்தை அடமானம் வச்சு, வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு ஏகப்பட்ட காசை கொண்டு கொடுத்தான். இன்னைக்கு காசை கொண்டு ஓடிட்டாங்க, வேலையும் கிடைக்கல. இப்படியெல்லாம் ஒரு ஏமாற்றம் நடக்கும். ஒரு முக்கியமான கூட்டு தொழில் 3 பேர் சேர்ந்துட்டோம், 4வது ஆள் நீ வாப்பான்னு கூட்டிகிட்டு போய் இவன்கிட்டே ஒரு 10 லட்சத்தை வாங்கிக்கிட்டு அந்த தொழிலில் ஏமாற்றம். கூட்டு தொழில் போயிடக்கூடாது, கூட்டிகிட்டு போயிடுவாங்க, கண்ணை வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. இப்போ முக்கியமான மாதம் ஆளுக்கு 5 லட்சம் கிடைப்பப்பா. இப்போ முதல்ல போடக்கூடியது 10 லட்சம், ஆளுக்கு 10 லட்சம் போடுறோம். மாதம் மாதம் ஒவ்வொருத்தருக்கும் 5 லட்சம் கிடைக்கும். மாதம் 25 லட்ச ரூபா கிடைக்கக்கூடிய ப்ராஜெக்ட்டு. இப்போ நம்ம போடுறது 10 லட்சம் அப்படிம்பா ஆசை கண்ணை மறைச்சிடும், போட்டுருவோம், கடனை வாங்கி போட்டுருவோம். போச்சு, போட்டது போட்டது தான். அவன் பாட்டு வாங்கினவன் ரூபாயை சுட்டிட்டு அவன் போயிடுவேன். தொழில் நடக்காது, தொழில் ஏமாற்றமாயிரும். எவ்வளோ பெரிய நம்பிக்கையான ஆளாக இருந்தால் கூட ஏமாற்றிடுவாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு 100க்கு 100 வாய்ப்பு வரும். நல்ல பொண்ணு அத்தனை பொருத்தம் இத்தனை பொருத்தருங்க பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுருப்போம், அதுவும் பிரச்சனை ஆயிரும். எல்லாமே கவனமாக இருக்கணும், சரிங்களா? இதில் ஏதாவது உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஜோதிட சாஸ்திரம் முதலில் உங்களுக்கு சொல்லக்கூடியது நிறைய ஜாதகத்தை பார்த்து வந்து நொந்து உட்காந்துருக்கு, நிறைய பரிகாரம் மட்டும் ஒன்றும் நடக்கலைங்க அப்படின்னு வேதனைப்படக்கூடியவங்களுக்கு சொல்லக்கூடிய நான் உறுதி தரக்கூடிய உத்தரவாதம். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகிறது. ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகிறது. ஆக இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடத்தை நீங்கள் அணுகும் பொழுது நிச்சயமாக சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, சரிங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக எதிர்காலத்தில் தெல்ல தெளிவான துல்லிதமான பலன்களை பார்க்கலாம்.